தனிநாயகம் தமிழ் மன்ற அருட்சகோதரர் ஜெயசுதன் அவர்களே, இம்மன்றத்தினுடைய காப்பாளர் அருட்தந்தை நெவின்ஸ் பீரிஸ் அவர்களே, இக்குருத்துவ கல்லூரியினுடைய அதிபர் அருள் திரு கிருபாகரன் அடிகளாரே, இவ்விழாவினுடைய பிரதம விருந்தினர் அருட்தந்தை பிளேந்திரன் அடிகளாரே, அருட்தந்தையர்களே, அருட்சகோதரிகளே, அருட்சகோதரர்களே, குருமட மாணவர்களே, பெரியோரே, பெற்றோரே, பிள்ளைகளே, உங்கள் அனைவருக்கும் தமிழ் வணக்கங்களை கூறி மகிழ்கின்றோம். தமிழுக்கும் நம் மறைக்கும் ஐநூறு வருடங்களுக்கு மேலான பிணைப்பு, அந்த வரலாறு அழகானது, நேர்த்தியானது, பெருமை சேர்ப்பது, நமக்கு மனநிறைவு தருவது. அந்த பாரம்பரியத்திலே இலக்கிய வரலாற்றிலே பெர்சிவல், வீரமாமுனிவர், பன்மொழி பன்மொழி புலவர் சுவாமி ஞானப்பிரகாசர், தமிழ் தூது தனிநாயகமடிகள் போன்ற பலரும் கலைக்காவிரி, திருமறைக் கலாமன்றம் போன்ற பல நிறுவனங்களும் தமிழ் மொழி பற்றி மறை தந்தது, மறை தந்தார்கள். அதனுடைய நீட்சியாக நாம் இன்றைக்கு இந்த தமிழ் விழாவினை நோக்கலாம் என்பது என் துணிவு. காட்சி ஊடகங்கள், திரை ஊடகங்கள், சமூக ஊடகங்கள் என வியாபித்து ஆக்கிரமித்திருக்கின்ற நம் சமகால சூழ்நிலையில் மேடை கலை நிகழ்வுகள் காத்திரமாக கலையை மக்களிடம் கொண்டு சேர்க்கின்ற பணியினை முன்னெடுக்கின்ற நபர்களும் நிறுவனங்களும் எண்ணிக்கையிலே குறைந்து போய்விட்ட ஒரு சூழ்நிலையில் இவ்வாறான நிகழ்வுகளை முன்னெடுக்கின்ற இக்குருத்துவ கல்லூரிக்கு, இத்தமிழ் மன்றத்திற்கு, இம்மன்றத்தினுடைய உறுப்பினர்களுக்கு, இம்மன்றத்துக்கு அனுசரணை வழங்குகின்றவர்களுக்கு, பக்கபலமாய் நின்று உழைக்கின்றவர்களுக்கு வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். மொழி வழியாக, கலை வழியாக இறையை எமக்கு கொண்டு வந்து சேர்க்கின்ற உன்னத பணியிலே இணைந்திருக்கின்ற இக்குருத்துவ கல்லூரியின் தமிழ் மன்றத்திற்கு வாழ்த்துக்களை கூறிக்கொள்வதிலே நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம். மெய்யியல் இறையியல் பாட விதானங்களுக்குள்ளும் குருத்துவ உருவாக்குதல் நிகழ்ச்சி நிரலுக்குள்ளும் நின்று கொண்டு இவ்வாறான முன்னெடுப்புகளை செய்து முடிப்பது மிகுந்த பாராட்டுதலுக்குரியது. காலம், பொருள், சக்தி என எல்லாவற்றையும் முதலீடு செய்து இவ்வாறாக நேர்த்தியான ஒரு விழாவினை வருடாவருடம் வழங்குகின்ற இக்கல்லூரியை வாழ்த்தி நிற்கின்றோம். ஏற்கனவே குறிப்பிடப்பட்டிருந்தது போல இந்த கல்லூரி தந்த உருவாக்குதலிலும் உந்துதலிலும் திசைமுகப்படுத்துதலிலும் வனையப்பெற்ற எத்தனையோ பேர் தேசமெங்கும் உலகெங்கும் அழுத்தமான மறைபணியையும் மொழிப்பணியையும் ஆற்றி வருவது கண்கூடு. அதற்கு நாம் சாட்சிகள். இவ்வாறு இந்த வருடமும் இந்த நாளிலே இவ்வாறான அழகான, பொருத்தமான, பெருமைமிக்க நேர்த்தியான விழாவொன்றினை எமக்கு, எம் சமகால சந்ததிக்கு வழங்குகின்ற இந்த கல்லூரி சமூகத்தை, இந்த தமிழ் மன்ற குடும்பத்தை வாழ்த்தி அவர்களுடைய இந்த தமிழ் மொழி பங்களிப்பு நீண்டு பெருக வேண்டும். தமிழ் வளர்த்த எம் கிறிஸ்தவ பாரம்பரியத்தில் அவர்கள் நிலையூன்றி இவ்வுன்னத பணியை முன்னகர்த்த வேண்டும் என ஆசித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கின்றோம். நன்றி, வணக்கம்.